தென்னாடி சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி. திருச்சிற்றம்பலம். திருப்பூர் மாவட்டம் போயம்பாளையம் கிழக்கிய சதாசிவ நகரில் சதாசிவநாதராக எம்பெருமான் ஈசன் திருவுருவ மேனியாக நம்முடைய ஆலயத்தில் நின்று வரக்கூடிய பக்தர்களுக்கெல்லாம் அருள்பாலித்துக் கொண்டிருக்கின்றார் ஈசன். எம்பெருமான் ஈசன் இந்த உலகத்தில் பிரபஞ்சமாகவும் அணுக்குள் அணுவாக இருந்து இந்த உலகத்தில் வாழக்கூடிய மனிதர்களை மட்டுமல்லாமல் எண்ணற்ற சிவராசிகளெல்லாம் காத்து அவற்றுக்கு தேவையான நல்வழிகளையெல்லாம் எம்பெருமான் ஈசன் இயற்கையிலே நமக்கு அருள்பாலித்திருக்கின்றார். பரம்பொருள் படைத்தல், காத்தல், அழித்தல், மறைதல், அருளல் என்று சொல்லக்கூடிய எம்பெருமான் ஈசன் 5 தொழிலாக செய்து நம்மளையெல்லாம் காத்து வழிநடத்தி கொண்டு வரக்கூடிய பரம்பொருள் இந்த சித்தர்களிலே இந்த பூலோகத்தில் மனிதனை எம்பெருமான் ஈசன் படைத்து, நாம் படைப்பதற்கு முன்னதாக தெய்வத்துக்கு நிகராக சில மகான்களை படைத்து இறைவனுக்கு நிகராக அவர்கள் இந்த பூலோகத்தில் வாழ்ந்து ஈசனிடம் நேரடியாக பரம்பொருளிடம் வரம் பெற்று நமக்கு எண்ணற்ற விஷயங்களை கற்றுக் கொடுத்திருக்கிறார்கள். வாழ்க்கையில் ஒரு மனிதன் இப்படிதான் வாழ வேண்டும், இப்படி வாழ்ந்தால் அவன் வாழ்க்கையிலே பொருளாதாரத்தில் எப்படி மேம்பட்டு இருப்பான், அவனுடைய குடும்பம் எவ்வாறு சிறப்பாக இருக்கும் என்று தம் வாழ்க்கைக்கு தேவையான அனைத்து வகையான விஷயங்களையும் நாம் சித்தர்கள் முனிவர்கள் நமக்கு அழகாக எடுத்து கூறியிருக்கிறார்கள். அவற்றை நாம் பயன்படுத்தினாலே நம்முடைய வாழ்க்கையில் எந்த ஒரு பிரச்சனையும் நம்மளை வந்து தீண்டாது. எந்த ஒரு பிரச்சனைக்கும் நாம் ஆளாக்கி பின்னால் கஷ்டப்பட வேண்டிய தேவையில்லை. அதற்காக தான் நம்முடைய பரம்பொருள் எண்ணற்ற தன்னுடைய அடியார் நிதியாக நமக்கு பொக்கிஷமான சில விஷயங்களை கொடுத்திருக்கிறார்கள். அதை நாம் முறையாக பயன்படுத்துகிறோமா, இல்லை இறை வழிபாட்டின் ரீதியாக நாம் வாழ்க்கையில் நல்ல விஷயங்களை அடைவதற்கு என்ன வழிகளை எடுக்கின்றோம் என்றால் அது குறைவாக இருக்கிறது. இக்காலகட்டத்தில் வாழக்கூடிய என் அன்பு சகோதர சகோதரிகள் தான் பிரச்சனைகளை தீர்வு காண வேண்டும் என்பதற்காக வேண்டி பல இடங்களில் தன்னுடைய ஆன்மீகம் என்ற போர்வைக்குள் மறைந்திருக்கக்கூடிய சிலரிடம் சென்று பண விரயம் மட்டுமில்லாமல் மன உளைச்சலுக்கு ஆளாகி பல துன்பங்களையெல்லாம் அடைந்து கொண்டே இருக்கிறார்கள் இக்காலகட்டங்களில். இப்படிப்பட்ட காலகட்டங்களில் நாம் பிரச்சனைக்கு தீர்வு காண்பது யாரு? நாம் வாழ்க்கையில் ஏற்படக்கூடிய கஷ்டத்தையும் நஷ்டத்தையும் தீர்த்து வைக்கக்கூடிய கடவுள் யாரு? நாம் யாரிடம் சென்றால் நாம் வாழ்க்கைக்கு ஒரு தீர்வு காண முடியும்? உடலில் நமக்கு பிரச்சனை இருந்தால் ஒரு மருத்துவரை சென்றோ சில மருந்துகளை சாப்பிட்டோ என்ன பண்ணலாம், நாம் உடலை சரி செய்து கொள்ளலாம். ஆனால் மன பிரச்சனை என்று வருகின்ற சமயத்தில் மனநோய்க்கு மருந்து கிடையாது. மனநோய்க்கு மருந்து எது என்றால் இறைவனால் மட்டுமே அந்த மனநோயை நாமளால் சரி செய்து வாழ்க்கையில் செம்மையாக வாழ முடியும். அப்படி இறைவன் சரி செய்து கொடுப்பதற்காக வேண்டி நிறைய வகையான விஷயங்களை நமக்கு சொல்லியிருக்கிறார்கள். எண்ணற்ற சித்தர்கள் வாழ்ந்த நம்முடைய இந்த ஆன்மீக புண்ணிய பூமியில் நிறைய பேர்கள் வாழ்ந்திருக்கிறார்கள், நிறைய விஷயத்தை சொல்லியிருக்கிறார்கள். அப்படி வாழக்கூடிய அந்த சித்தர்களிலே சிவ வழிபாடு என்பது என்ன, இந்த பூலோகத்திலே சித்தர்களை சிவனை எவ்வாறு வழிபட வேண்டும் என்று சிவவாக்கி என்றக்கூடிய சித்தர் நிறைய வகையான விஷயங்களை நமக்கு அழகாக எடுத்து காட்டியிருக்கிறார்கள். அவர்களால் நமக்கு கொடுத்த பெரிய பொக்கிஷமான அந்த மந்திரங்களை படித்தாலே நம் வாழ்க்கையில் செம்மையாக வெற்றி அடைய முடியும். இக்காலகட்டங்களிலே இறைவன் என்ற எம்பெருமான் ஈசனை அடைவதற்கு, எம்பெருமான ஈசனை நெருங்குவதற்கு சில சாஸ்திரங்கள் இருக்கின்றன. சாஸ்திரங்கள் என்றால் நாம் இப்படி இருந்தால் மட்டும்தான் இறைவனை, சிவனுடைய நாமத்தை அடைய முடியும். சிவனுடைய அடைந்து விட்டோம், சிவனுடைய அருளை நாம் அடைய வேண்டும் என்பதற்காக வேண்டி சில வழிமுறைகள் இருக்கின்றன. இறைவனிடம் செல்வதற்கு சாஸ்திரங்கள், இறைவனை அடைவதற்கு சில வழிமுறைகளை நாம் வகுத்து கொள்ள வேண்டும். அப்படி இருந்தால் மட்டும்தான் இந்த இறையருளை நாம் முழுமையாக சிவன் அருளை பெற முடியும். சிவன் அருளை ஒருவன் பெற்றுவிட்டான் என்றால் இந்த பூலோகத்திலே அவனுக்கு எப்படிப்பட்ட துன்பங்களும் துயரங்களும் வராத அளவிற்கு எம்பெருமான் ஈசன் காத்து வழிநடத்துவார். மெய்யான சிவனடியார்களை, உண்மையான சிவத்துக்குள் வாழக்கூடிய சிவனடியார்களை. இன்னைக்கு நிறைய இடங்களிலே மாந்திரிகம், மந்திரம் என்று சொல்லக்கூடிய சில மூட பழக்க வழக்கத்திற்கு ஆளாக்கி அப்பாவி மக்கள் என்ன பண்ணிக்கிறார்கள்? சில அதுவும் நிறைய அந்த படிப்பறிவு குறைவாக இருக்கக்கூடிய மக்கள்கள் இறைவனாக நினைத்து சிலரிடம் நாடுகின்ற சமயத்தில் அவர்கள் என்ன பண்ணுகிறார்கள்? சில பொருளாதாரத்திற்காக அவர்களை பயன்படுத்திக் கொள்ளக்கூடிய சூழ்நிலை இன்னைக்கு நடந்து கொண்டே இருக்கின்றது. அழகாக சிவவாக்கிய தன்னுடைய மந்திரத்திலே வெந்த நீர் மெய்க்கணிந்து வேடம் தரிக்கிறீர், சிந்தையில் நினைத்ததுமே தினம் ஜபம் செய்து முத்த மந்திரத்தாலோ மூல மந்திரத்தாலோ எந்த மந்திரத்தாலோ ஈசன் வந்து இயக்குமோ என்று அழகாக சொல்லுகிறார். ஈசனால் மட்டும்தான் இந்த மந்திரத்தினுடைய வெந்த நீர் மெய்க்கு அணிந்து என்ன பண்ணுகின்றோம்? இன்றைய காலகட்டங்களில் திருநீரை தன் உடலெல்லாம் முழுமையாக பூசிக்கொண்டு, முழுமையாக திருநீரை தன் உடலெல்லாம் பூசிக்கொண்டு என்ன பண்ணுகிறாள்? சிந்தையில் நினைத்ததுமே, சிந்தை நினைத்ததுமே தினமும் ஜெபிக்கும் மந்திரம். என்ன பண்ணுகிறார்கள்? தன் சிந்தையிலே நினைத்து மேலெல்லாம் திருநீராக அணிந்து கொண்டு ஒரு வேடம் புனி கொண்டு சிந்தையிலே நினைத்ததுமே அந்த மந்திரத்தை எல்லாம் உச்சரித்து கொண்டு முத்த மந்திரத்தாலோ மூல மந்திரத்தாலோ எந்த மந்திரத்தாலோ நீ எப்படிப்பட்ட மந்திரமாக இருந்தாலும் சரி, முன்னால் உள்ள மந்திரமாக இருந்தாலும் சரி, மூல மந்திரமாக இருந்தாலும் சரி, இப்போ உள்ள மந்திரமாக இருந்தாலும் சரி, எந்த மந்திரமாக இருந்தாலும் சரி, ஈசன் வந்து இயக்குமோ எந்த மந்திரத்தாலும் ஆகாத விஷயம் சிவன் என்ற நாமம் சொல்லக்கூடிய சிவாய நமக என்ற மந்திரம்தான் நம்மளை வாழ வைக்கக்கூடிய தெய்வ அருள் இருக்கிறது என்று அழகாக சிவவாக்கியர் கூறுகிறார். சிவவாக்கியர் மகான்கள். அப்படி இக்காலகட்டத்திலே நாம் பிரச்சனைகளை தீர்வு செய்வதற்காக வேண்டி என்ன பண்ணுகிறோம் அப்படின்னா, எதை செய்ய வேண்டுமோ அதை செய்யாமல் விட்டுவிட்டு இன்னைக்கு நிறைய விஷயங்களை நான் பார்க்கின்றோம். இன்னைக்கு மக்கள்களை ஏமாற்றக்கூடிய விஷயங்களாக நிறைய செய்து கொண்டு இருக்கிறார்கள். எம்பெருமான் ஈசனை வழிபாடு செய்பவர்கள் எம்பெருமான் ஈசன் நாமத்தை முழுமையாக தன் உள்வாங்கி இறைவனோடு சிவத்தோடு சிவமாக பயணம் செய்கின்ற ஒரு வாழ்க்கையில் எந்த நாளும் சொர்க்கமாக தான் அமையும் தவிர அவர் வாழ்க்கையில் சில துன்பங்களையும் இன்னல்களையும் இடர்களையும் கொடுத்தாலும் கூட வாழ்க்கையில் பெரிய மாற்றத்தை கொடுப்பார். எம்பெருமான் ஈசன் தன் அடியார்களை ஒவ்வொரு படிப்படியாக தன் வாழ்க்கையிலே மேலோங்கி வழி நடத்தக்கூடிய எம்பெருமான் ஈசன் எடுத்தவுடனே அவனுக்கு வரத்தை கொடுத்து உயரத்தில் வைக்க மாட்டார். படிப்படியாக அவன் வாழ்க்கையிலே எல்லா வகையும் உணர்ந்து எல்லா நாமத்தையும் அருள்புரிந்து சிவத்துக்கு சிவமாகி சிவத்தோடு தவிக்கின்ற காலத்தில் வாழ்க்கை சிறப்பாக இருக்கும். ஆகையினால் என் அன்பு சகோதர சகோதரிகள், உங்களுக்கு என்ன பிரச்சனை வந்தாலும் சரி, சிவாய நமக சிவாய நமக, இல்லை என்றால் பஞ்சாட்சர மந்திரத்தை இதை மட்டும் நீங்கள் சொல்லி பாருங்கள். அடிக்கடி நம்முடைய ஆலயத்து வரக்கூடிய பக்தர்களுக்கு அடியேன் சொல்லக்கூடிய ஒரே ஒரு விஷயம், நீங்கள் இரவு நேரங்களில் படுக்கும்போது கிழக்கு முகமாக உட்கார்ந்து ஒரு 5 நிமிடம் மனதுக்குள் ஓம் நம சிவாய நமக இல்லைன்னா சிவாய நமக இந்த மந்திரத்தை ஒரு ஒரு 10 நிமிஷம் சொல்லி பாருங்கள். காலையில் எழுந்தவுடனே தன்னுடைய படுக்கை அறையிலே அமர்ந்து குளிக்கிறோமோ குளிக்கலையோ, இறைவன் நம்முடைய ஆன்மாவை தான் பார்க்கிறது, அவரே நம்முடைய உடலை பார்க்கவில்லை. அந்த ஆன்மாவுக்கு எப்பயுமே தீட்டு கிடையாது, ஆன்மாவுக்கு எப்பயுமே அழிவு கிடையாது. நம் உடலானது அழிந்து போயிடும். உடலானது எது பட்டாலும் தீட்டான்னு குளிப்போம். ஆனால் ஆன்மாவை யாராலும் குளிப்பாட்ட முடியாது, ஆன்மாவை யாராலும் பார்க்கவும் முடியாது. அதான் இறைவன் எம்பெருமான் ஈசன். தான் ஆன்மாவுக்குள்ளே காலை எழுந்தவுடனே ஒரு 5 நிமிடங்கள் அந்த பஞ்சாச்சார மந்திரத்தை ஒரு 10 நாளைக்கு தயவு செய்து சொல்லி பாருங்கள். உங்கள் வீட்டில் குழந்தைகளுக்கு திருமணம் நடக்கவில்லையா? வீடு கட்டுவதிலே பிரச்சனையாக இருக்கிறதா? குடும்பத்திலே நிம்மதி இல்லையா? அல்லது உற்றார் உறவினர்கள் உங்களுக்கு தொந்தரவாக இருக்கிறதா? சொத்தில் பிரச்சனை இருக்கிறதா? இது மாதிரி சில குழந்தைகளுக்கு கல்வியிலே கல்வி ஞானம் பெறாமல் இருக்கிறார்களா? இல்லை குழந்தைகளால் உங்களுக்கு பிரச்சனையாக இருக்கிறதா? நீ எங்கேயும் செல்ல வேண்டாம். உங்கள் வீட்டிலே உட்கார்ந்து மனமுருக சிவனுடைய நாமத்தை ஒரு டெய்லியும் 24 மணி நேரத்தில் எம்பெருமான் ஈசனுக்காக நீங்கள் ஒதுக்க வேண்டிய ஒரு 10 நிமிஷம் மட்டும் ஒதுக்கி பாருங்கள். உங்கள் வாழ்க்கையில் சத்தியமாக பெரிய மாற்றம் நடக்கும். இதை தான் நம்முடைய சித்தர்கள், ரிஷிகளும் முனிவர்களும் நமக்கு எடுத்து சொல்லி இருக்கிறார்கள். இப்படிப்பட்ட நல்ல விஷயத்தை நாம் கையாண்டு எம்பெருமான் ஈசனை முழுமையாக உங்கள் உள்ளத்துக்குள் நீ கொண்டாடுகின்ற சமயத்தில் உங்கள் வாழ்க்கை பெரிய ஒரு வெற்றி களமாக, வெற்றியின் இலக்காக அமையும். இது கண்கண்ட உண்மை, இது சத்தியம். ஆகினால் என் சகோதர சகோதரிகள், சிவன் அருளையும் சிவநாமத்தையும் சிவனுடைய வார்த்தையும் தன் மனதுக்குள் உச்சாடனம் பண்ணி தன் வாழ்க்கையில் எல்லா வகையான துன்பங்களையும் துயரங்களையும் எம்பெருமான் ஈசனால் அழிக்கப்பட்டு உங்கள் வாழ்க்கையில் சந்தோஷமாக வாழ்வதற்கு சதாசிவநாதர் அருள்புரியட்டும். ஓம் நமோ நமச்சிவாய நமகா.